பாஜக ஆட்சிக்கு வந்தா க- இனிமேல் தேர்தலே இருக்காதுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் இப்ப ஒரு கருத்து வச்சிருக்காங்க.
சரி, இப்ப பாஜக ஆட்சியில தான் இருக்கும், தேர்தல் நடக்குதா இல்லையா?
இருபத்தி நாலுக்கு பிறகு
ஆ, அப்ப பத்தொன்பது ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா?
இல்லைன்னா அவங்களோட இது ஆனா அந்த ஒரே நாடு
பதினாலு ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா? ஆனா இருபத்தி நாலு ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு தேர்தல் நடக்காது, இருபத்தி ஒன்பது ஜெயிச்சா முப்பத்தி மூணுக்கு பிறகு தேர்தல் நடக்காது. யார் என்ன சொன்னது? அந்த அறிவாளி நான் கேட்கணும், யார் என்ன அது?
எதிர்கட்சிகள் ஓவராலா இது வைக்கிறாங்கண்ணா.
அண்ணே
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருங்கிறத வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் பிஜேபியோட ஆக்ஷன்ஸே எல்லாமே டோட்டலா மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு.
ஆமாண்ணா,
ஏங்கன்னா
india பேரை மாத்திடுவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கிடுவாங்க, இந்தி நாடா அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம், எந்த டவுட் யாருக்கு வேண்டாங்கண்ணா. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரத்தான் போகிறது. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவரே விருப்பப்பட்டார். இன்னும் கலைஞர் ஐயா மேலே இருந்து modi ஐயா ஆசீர்வாதம் பண்ணுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கலைஞர் ஐயா விருப்பப்பட்டது ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று நாங்கள் செய்து காட்டுகின்றோம். என்ன தவறுங்கண்ணா? என்ன தவறுங்கண்ணா? நதிநீர் இணைக்கிறோம், என்ன தவறு? மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறோம். அதனால இதே தான் ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன சொன்னாங்க, modi வந்தாருன்னா india கலவரக்காடா மாறும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னாங்க, modi வந்தாருன்னா இப்படி ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் அதிகமாகி கொண்டுதானே இருக்கின்றோம். எங்களுடைய எம்பிக்கள் குறையிறாங்களான்னா?
இந்த தோடு.